பசிக்குதே, என்ன பண்ணலாம்? சரி, ஏதாவது இருக்கா? டொரியான் காசு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
5 ரூபா தானே இருக்கு. அவன் என்ன விலையை சொல்லி பீதியை கிளப்ப போறான் தெரியலையே.
கேஎல்லேருந்து குவாந்தான் போகிற வழியில் பென்தாங் கோலத்தாண்டோடனே வந்து டொரியான் கடை உள்ளே வந்தோம். டொரியான் கடையில் சொன்னாங்க கம்பம் இருக்குது, மாசோகின் இருக்குது, கவின் இருக்குனாங்க. நம்ம முதல்ல கம்பம் வாங்கியாச்சு. டொரியான் கம்பம் வாங்கினோம், நல்லா இருக்குது. அடுத்ததாக வந்து கவின். கவின்னா என்னன்னா ஜோடி. ஜோடின்றாங்க, ஆனால் ஒன்றா தான் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு பழத்தை தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. என்ன அந்த பழம் எப்படி இருக்குங்கிறதையும் சாப்பிடுவோம். பழம் நல்லா மஞ்சள் கலராக இருக்குது. இதான் கவினா, நல்லா சூப்பராக இருக்குங்க. சொல்ல சொல்ல வந்து சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது கவின். ஒரு மலேசியா வந்தீங்கன்னா டொரியான் பழம் வாங்கி சாப்பிடுங்க. ஃபேமஸ் டொரியான். ஆமாம், மறக்காமல் thennattu tamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹைவேல வந்து டொரியான் வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி வியாபாரம் பார்க்குறாங்க. ஆனால் வியாபாரம் பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருக்குது, ஆனால் மக்கள் வந்த வண்ணமாகவே இருக்கிறாங்க. நீங்கள் வந்தால் சாப்பிடுங்க.